வணக்கம் சூப்பு.
டேய், முழு பேரை சொல்ற, அது என்ன சுப்பு?
சாட்டா கூப்பிடுற, அது பொறுக்கலையா உங்களுக்கு? சரி,
அப்படின்னா
நியூ ஜாயிண்ட்.
யார் மானே? ஏ இரு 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 இரு, என்னடா யாருன்னு கேட்டா அழுகுது?
அழுகாம என்னையா பண்ண? ஒரு மனுஷன் வாழ்க்கையில சோகம் இருக்கலாம். சோகமே வாழ்க்கையா இருந்தா அழுகாம என்னையா பண்ண முடியும்?
டேய், விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத. டேய், ஏன்டா அதட்டுற?
அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
வெளியில வந்துடுச்சுல்ல, விஷயத்தை சொல்லு.
கேளுங்க, இந்த பிள்ளை குடும்பத்தோட ஒரு வேன்ல கோயிலுக்கு போய்க்கிட்டு இருக்கு. திடீர்னு இந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி இந்த பொண்ணோட குடும்பமே காலி ஆயிருச்சு. ஏதோ தெய்வ அதீனமா இந்த பொண்ணு மட்டும் உயிர் பொழைச்சு ரோட்ல அனாதையா நின்னுக்கிருந்துச்சு. மனசு கேட்காம நேரம் இங்க கூட்டி வந்துட்டேன்.
எங்கம்மா நடந்தது?
ரோட்ல தான்.
டேய், நான் இடத்த கேட்டேன்.
ஏன் ரோடு இடமா தெரியலையா? ஆக்சிடென்ட் எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்கும்.
இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஆனா ஒரு பேப்பர்லயும் வரலையே. சரி, எந்த பேப்பர்லயும் போடாத விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அங்க நான் ஒண்ணுக்கு இருக்க போனேங்க.
ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருக்கிற ஒண்ணுக்கு போன?
நான் ஒண்ணுக்கு இருக்க போன இடத்துல தானே ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
சரி, எத்தனை மணிக்கு ஒண்ணுக்கு போன?
ஏங்க ஆக்சிடென்ட் எத்தனை மணிக்கு நடந்துச்சு கேளுங்க. ஒண்ணுக்கு எத்தனை மணிக்கு போனேன் நான் கேட்பாங்க. மனுஷன் அன்னைக்கு
டேய், ரெண்டும் ஒரே நேரத்துல தானே நடந்திருக்க.
போட்டு பொழந்துட்டு போயிருவாமா. நான் நினைச்சா அப்படியே இந்த பிள்ளைய கூட்டி போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திருப்பேன். போனா போன இறக்கப்பட்டு கூட்டி வந்தா இந்த நோட்டாயா நோண்டு.